வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தெற்கு பகுதி காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று மாலைக்கு பிறகு செயலிழந்து ஒரு வளி வளிமண்டல சுழற்சியாக நிலை கொண்டிருக்கும். மேலும் பிப்ரவரி ஒன்று இரண்டு தேதிகளில் சற்று மேற்கு நகர்ந்து பிப்ரவரி மூன்றாம் தேதி முற்றிலுமாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இலங்கைக்கு வடக்கு பகுதி வங்கக்கடலை பொறுத்தவரை வடகிழக்கு வங்கக்கடல், வட மத்திய வங்கக்கடல், வட மேற்கு வங்கக்கடலிலும் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இலங்கையை பொறுத்தவரை இன்று ஒரு நாள் மட்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் முல்லைத்தீவு தெற்கு பகுதி, திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, மேலும் வவுனியா கிழக்கு பகுதி, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கு லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் வட மாகாணங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பு என்பது பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி மட்டுமே கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பு என்பது தெற்கு பகுதி சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, மேலும் கோட்டை, ஹாலி, அம்பாந்தோட்டை, பதுளை, பனாமா, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று பிப்ரவரி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை. நாளை பிப்ரவரி இரண்டாம் தேதியை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பிப்ரவரி மூன்றாம் தேதியிலிருந்து இலங்கையை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மத்திய மாகாணங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மழையின் தீவிரம் குறைந்து இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் மட்டும் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது பிப்ரவரி மூன்றாம் தேதியிலிருந்து அடுத்தடுத்த நாட்கள். மீண்டும் இலங்கையில் மழைப்பொழிவு என்பது பிப்ரவரி பத்தாம் தேதிக்கு பிறகு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுமத்ரா தீவு பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. இப்போது மலேசியாவை வடக்கு பகுதி காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வு இலங்கைக்கு மன்னிக்கணும், சுமத்ரா தீவு பகுதிக்கு பிப்ரவரி நான்காம் தேதி காற்று சுழற்சி வந்தாலும் முன்னேற முடியாமல் மெல்ல முன்னேறி வந்து பிப்ரவரி பத்தாம் தேதி இலங்கைக்கு தென்கிழக்கு நிலை கொண்டிருக்கும். பிப்ரவரி பதினொன்றாம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டு இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக இன்று பிப்ரவரி ஒன்றாம் தேதி இலங்கையில் ஆங்கங்கே அங்கே லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வருகிற நாட்களில் பெரிதாக மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இலங்கையை பொறுத்தவரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் ஏதாவது ஓரிரு இடங்களில் லேசான தூறலோ அல்லது லேசான மழைப்பொழிவோ கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
மேலும் மலேசியாவை பொறுத்தவரை மலேசியாவில் வடக்கு பகுதி காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மலேசியா வடக்கு பகுதி ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியம் மாலை நேரங்களில் கனமழையாக கொடுக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மலேசியா வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி உள்ள மாகாணங்களுக்கு இன்று பிப்ரவரி ஒன்று இரண்டு தேதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைத்தாலும் பிப்ரவரி மூன்று நான்கு தேதிகளில் மலேசியா அனைத்து உள்ள இடங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய் வாய்ப்புள்ளது. அதாவது தெற்கு மலேசியா, மேற்கு மலேசியாவுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் அடுத்தடுத்த நாட்கள் மலேசியாவுக்கு மதியம் மாலை இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது மலேசியாவை பொறுத்தவரை வடக்கு மலேசியா, கிழக்கு மலேசியாவுக்கு மட்டுமே மழை பிப்ரவரி ஒன்று இரண்டு தேதிகளில் மழை கிடைத்தாலும் மீண்டும் மழை முன்னேறி தெற்கு மேற்கு என்று மலேசியா முழுவதுமே ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இரண்டாம் தேதிக்கு பிறகு அனைத்து இடங்களுக்குமே மலேசியா முழுவதுமே மழை ஒரு நல்ல மழைப்பொழிவு அடுத்தடுத்த நாட்கள் பிப்ரவரி மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு என்று அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மலேசியாவுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இலங்கைக்கு கிழக்கு பகுதியாக இருந்தாலும் சரி, வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். காலை நேரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை வெயில் வந்த பிறகு காற்றின் வேகம் குறைந்து மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு வங்கக்கடலில் வலுவான நிகழ்வு எதுவும் உருவாக வாய்ப்பில்லை. பிப்ரவரி நான்காம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலுக்கு காற்றுச் சுழற்சி வந்தாலுமே பெரிதாக காற்றின் வேகம் அதிகரித்து காண இருக்க வாய்ப்பில்லை. மீனவர்களுக்கு சாதகமான மீன்பிடிக்க சாதகமான சூழலாக வருகிற நாட்கள் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.